புலம்பெயர் தமிழர்கள் சில பேருக்கு அது பானா இருக்கலாம். ஆனா எனக்கு புலம்பெயர் தமிழர்கள் நான் நாடு நாடா போய் அரசியல் வந்து நாங்கள் சொந்த எல்லாரும் கேட்டோம் பதினஞ்சு கோடி காணி இருக்குதானே வித்து போட்டு நீ அரசியலை செய்யலாமாண்டு. அப்படி என்னையும் இழந்து எல்லாத்தையும் இழந்து கடைசி அந்த பதினஞ்சு கோடியை வித்து நான் அரசியலை செஞ்சு எல்லாம் செஞ்சு கொண்டு போவோம். நாளைக்கு என்னுடைய பிள்ளை ரோட்ல இருந்து பிச்சை எடுத்து சாப்பிட இயலாது. எனக்கும் பிள்ளை குட்டி இருக்கிறது. ஏன்னா தாய் தந்த தந்த ப சொத்து அது சொத்தா தான் இருக்கிறது, அது பரம்பரை சொத்து. விற்கிற நிலைமையில இருக்கிறேன்னா காரை வில்லுங்கன்னு சொன்னா காரை வித்து போட்டு நடந்து போறதுக்கு நான் ரெடி, எனக்கு அது பிரச்சனை இல்லை. மாநசபை தேர்தலுக்குரிய காசு நான் நாடு நாடா போய் சேர்ப்பேன். அதுல யாருக்கும் பானா இருந்தால் அதுக்கு நான் பொறுப்பா இல்லை. அந்த நிதியில வெளிப்படைத்தன்மை இருக்கணும் என்பதற்காக வெளிநாட்டுல இருந்து ஒரு பத்து பேரை ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அந்த அக்கௌண்ட்ல இப்போ உங்களுக்கு தெரியும் தானே சமரச கட்சியில் எவ்வளோ ஆசை இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. கயேந்திரமார் பொன்னம்பலத்தின் கட்சி நிதி இருக்கான்னு யாருக்குமே தெரியாது. ஏன்னா அர்ச்சுனாவுக்கு மட்டும் உங்களுக்கு பானா இருக்குதுன்ற என்ற கேள்வி. சரி, அது பானாவே இருந்துட்டு போட்டு நான் ஒரு பத்து பேரை வச்சிருப்பேன். தாயத்துல இருந்து ஒரு பத்து பேர், அங்கிருந்து ஒரு பத்து பேர் அக்கௌண்ட்டை மேனேஜ் பண்ணட்டும், அந்த அக்கௌண்ட்ல எடுத்து செலவழிக்கட்டும். சிலதுகள் அரசியல்ல சொல்லலாம் வெறும் சரியான ஒப்படையா இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் இந்த சுவரொட்டிகள் அரசியலின்படி அடிக்க இயலாது. ஆனா உங்களுக்கு தெரியும் தேர்தல் நேரத்துல பில்லியன் கணக்கா சுவரொட்டி அடிக்கிறது. அப்ப நான் வெளிப்படையா இருக்கிறேன்றான்னு சொல்லிடாது. இந்த பிரிண்டர்ல ஐம்பது லட்சத்துக்கு அடிச்சுனா இந்த பிரிண்டர்ல முப்பது லட்சம்னா வெளிப்படையா சொல்லல, சொன்னா வழக்கு. இப்ப எந்த தேர்தல் செலவுகளை நான் என்னுடைய சட்ட அறிவுகளுக்கு ஏற்ற மாதிரி குறைச்சு கூட்டி காட்டி இருக்கிறேன். இல்ல இவன் சொத்து சேர்க்கிறான் நினைக்கிறார்கள், சொத்து சேர்க்கிறார் நினைக்கிறத தவிர வேற வழி இல்லை. ஆனா புலம்பெயர் நாட்டுல இருந்து போய் காசு சேர்த்து தான் அந்த அரசியலை செய்வேன். ஒவ்வொரு நீங்கள் இப்ப லீ குவான் யூவை பார்த்தாலும் சரி, நெல்சன் மண்டேலாவை பார்த்தாலும் சரி, வரலாறுல எடுத்து பாருங்க, எல்லாம் வெளிநாடுகள்ல போய் அரசியலுக்கு காசு சேர்த்து கொண்டு வந்து அரசியல் செய்தார்கள் தான். நெல்சன் மண்டேலா அந்த பிள்ளை என்ன பின்ன பெரிய கோடீஸ்வரனாவா இருக்குது இல்லை தானே. அவர்கள் தங்களுக்குரிய இனத்துக்குரிய விடுதலையை பெற்றுக் கொடுத்தார்கள், அவ்வளவுதான். அந்த மாதிரி புலம்பெயர் தமிழர் இல்லாம நாங்கள் இங்கே மூச்சும் விட இயலாது. ஆகவே என்னுடைய சகோதரங்கள் எனக்கு உதவி செய்யும், அவ்வளவுதான்.